Fundamentals of Sanatana பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் டிசம்பர் 13 முதல் 17 வரை. Admission closes on 12th December. தொடர்புக்கு 7338824242.
வங்கதேசத்தில் இருந்து தப்பி வந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 7 பேர் சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் நுழைந்ததற்காக 14 நாட்கள் நீதிமன்ற காவலில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். அகர்தலாவில் உள்ள சிறார் காப்பகத்திற்கு இந்த குடும்பத்தைச் சேர்ந்த 3 சிறுவர்களை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து பேசியுள்ள குடும்பத்தின் தலைவரான சுதீர் சர்க்கார், குடியுரிமை திருத்த சட்டம் மூலம் தனது குடும்பத்தினருக்கு இந்திய குடியுரிமை கிடைக்கும் என்று நம்புவதாக தெரிவித்துள்ளார். பிறந்த இடத்தை விட்டு வெளியேற யாரும் விரும்ப மாட்டார்கள். ஆனால் வங்கதேசத்திலிருந்து ஒரு ஹிந்து குடும்பம் வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடையும் சூழ்நிலை ஏற்பட்டால் மனிதாபிமானத்துடன் இந்திய அரசாங்கம் அதை அணுக வேண்டும். வங்கதேசத்தின் கிஷோர்கஞ்ச் மாவட்டத்தில் உள்ள அனைத்தையும் விட்டுச் செல்லும் நிலைக்கு தனது குடும்பம் தள்ளப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் நீண்ட நாட்களாக மிகவும் நட்புடன் வாழ்ந்து வந்த இஸ்லாமியர்கள் ஒரே இரவில் எங்களுக்கு எதிரிகளாக மாறியதால் வெளியேறுவதை தவிர வேறு வழி இல்லை என்று உருக்கமாக கூறினார்.